மறைந்த தந்தைக்கு மகள் இறுதிச் சடங்குகளை செய்யலாமா? ஆண்டுதோறும் திதி கொடுக்கலாமா?
எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. பல ஆண்டுகளுக்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, இப்போ இல்லை எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நான் இலங்கைக்கு போகிற வாய்ப்பு கிட்டியது. இலங்கையில் யாழ்ப்பாணம் மற்ற எல்லா இடங்களும் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகள் எல்லாத்துக்கும் கிராமங்கள், ஸ்கூல்கள், காலேஜுகள் அப்படின்னு நிறைய இடங்களுக்கு போனேன். அப்போ அங்கெல்லாம் வந்து இந்த எல்லா ஸ்கூலுமே அது கவர்மெண்ட் ஸ்கூல் தான் முக்கால்வாசி. அங்கெல்லாம் ப்ரைவேட்டாக Christian schools, Muslim schools, Hindu school அப்படி கிடையாது. எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு. ஆனால் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் தமிழ் மாணவர்கள் படிக்கக்கூடிய ஸ்கூல் எல்லாமே hindu ஸ்கூல்ஸு தான். அதாவது இந்துத்துவம் நிறைந்த ஸ்கூல் தாங்க. பாடசாலை வேறு, பகவான் வேறு, தெய்வம் வேறு, அந்த சாமி கிடையாது, இது கிடையாது கிடையாது. அங்கே சமய பாடம் உண்டு. சைவ சமயம் பத்தாவது வகுப்பு வரை ஃபைனல் இயர் வரைக்கும் ஒரு கட்டாய பாடம். சைவ சமய வகுப்பு ஒன்று, ஒன்றாம் வகுப்புக்கு ஒன்றாம் பாடம், ரெண்டாம் வகுப்புக்கு ரெண்டாம் பாடம், அப்படி புத்தகங்களே இருக்குது. எதுக்கு சொல்கிறேன், அதில் அந்த மாதிரி ஸ்கூல்ஸுக்கு நம்மள மாதிரி ஒரு ஆள் போனான்னா அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் முதல்ல செய்கிறதையும் எல்லா பசங்களையும் அசம்பிள் பண்ண வச்சு, ஒரு பெரியவர் வந்திருக்கார், சமய பாடம் நடத்துவார். நான் இப்போ இளைஞனாக போனேன், அது வேறு விஷயம். வந்து அவர் நடத்துவார்னு சொல்லுவான். அது ஏதாவது ஒரு சமய டாப்பிக்கில் பேசுகிறதுக்கு அவங்க சொல்லுவாங்க. நாவுக்கரசரை பற்றி இருக்கலாம், ஏதாவது சைவத்தை பற்றி இருக்கலாம். சைவம் சார்ந்து தான் அங்கே மக்கள், வைணவம் சார்ந்த மக்கள் அங்கே தமிழனில் கிடையாது. தமிழனுக்கு அங்கே இருக்கிற சிறப்பு ரெண்டு: மொழியால் ஒன்றுபட்டவன், மதத்தால் ஒன்றுபட்டவன் சைவர்கள் மட்டுமே. அதனால் இந்த ரெண்டுலேயும் அவனுக்கு பிரச்சனையே எங்கேயும் கிடையாது. அதில் ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை, ஒன்பதாவது வகுப்புன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை என்னுடைய பேச்சில் இடையில கேள்வி பதிலுக்குன்னு ஒரு பகுதி நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அதில் அந்த பொண்ணு கேட்ட கேள்வி தான் இப்போ நீங்கள் கேட்டிருக்கிற கேள்வி. அவள் என்ன கேட்டான்னா, பெற்றோர்களுக்கு ஒரே மகள், அந்த மகள் தன்னுடைய தந்தைக்கு கர்மா செய்யலாமா? அதாவது நெருப்பு போடுறது ஆரம்பித்து வருஷா வருஷம் திதி கொடுக்கறதுலேருந்து இதை செய்யலாமா செய்யக்கூடாதுங்கிறாங்க அந்த ஊரில் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்து சமயம் எவ்வாறெல்லாம் தவறாக போதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கே பல வருஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் அதை சரி பண்ணுறது. அதில் ஒன்று இது. அதாவது ஒரு பெண்ணு வந்து அப்பா அம்மாவுக்கு கர்மா பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சாக்க நம்ம இந்த சில்லி கொஸ்டின் கேட்கவே மாட்டோம். அது என்னத்தினால என்ன, நம்ம நம்முடைய அரேஞ்ச்மெண்ட்டில் ஒரு பெண் ஒரு ஆண் ரெண்டு குழந்தை இருக்குது. இந்த ஆண் என்றைக்கும் நம்ம குடும்பத்தவனாகவே இருக்கணும். இந்த பெண் திருமணமானவுடன் வேறு குடும்பத்திற்கு சொந்தக்காரியாக ஆகிவிடுகிறாள். அந்த வேறு குடும்பத்திற்கு நானே கன்னியாதானம் பண்ணி கொடுத்துட்டேன் அவளை. அவளுடைய கோத்திரம் மாறுது, அவளுடைய குடும்பம் மாறுது. அதனால் அவள் இந்த பெற்றோரோட எந்த விதமான அந்த கர்மா செய்யக்கூடிய சம்பந்தம் அவளுக்கு கிடையாது. அதனால் செய்யக்கூடாதுன்னாங்க. அதனால் யாருக்கு உரிமை? ஆணுக்கு மட்டுமே தான். இப்போ ஒரு பெண்ணே பிறந்துடுறது, அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பிள்ளை பிறக்குது, பேரன். அந்த பெண்ணு வேறு குடும்பத்துக்கு போயாச்சு, இந்த வேறு குடும்பத்து பையன்தான் அவன். ஆனால் பெண் வைத்து பேரன் செய்யலாம் அப்படின்னும் அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பிள்ளை இருந்தாக்க பிரச்சனையே இல்லை, பிள்ளை இல்லைன்னா தான். பிள்ளை இருக்கும்போதே, ஆண்மகன் ஒருவன் இருக்கிற போதே பெண் மகளுக்கு அந்த உரிமையை கொடுக்கலாமான்னா அது குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை உண்டாக்க உதவலாமே தவிர அது வந்து இன்னொரு விதத்துலேயும் கூட பங்கீடு கேட்பதாக அமையுமே தவிர அது நிச்சயமாக அவளுக்கு உரிமை வாங்கி கொடுத்ததாக அமையாது. அதனால் நான் அதை விட்டுறேன். ஒரு மகள் தான் இருக்கா, அந்த பெண்ணை செய்யலாமா? அவள் வேறு குடும்பத்தில் திருமணமாகி போனவள், அப்போ அவள் செய்கிற உரிமை உண்டா கிடையாதுன்னா உண்டு. ஏன்னா ஒரு மகள் ஒரு மகன், அதை பெக்கிறவங்களுக்கு பேரே நம்முடைய சாஸ்திரத்தில் மலடின்னு தான் பேர். அதாவது ஒரு குழந்தை பெற்றுட்டா மலடித்தன்மை நீங்குகிறதுன்னு சொல்லலை. மலட்டுத்தன்மை எப்போ நீங்கிறதா ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளை பெறுகிற போது மட்டும்தான். இன்றைக்கி நம்ம ஊர்களில் அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் ஒரு குழந்தை இருக்குது நிறையா இயல்பா. இந்த கவர்மெண்ட்டினுடைய ப்ரோக்ராம்னால இல்லை, இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தினால இல்லை, இயல்பாகவே பல குடும்பங்களில் ஒரு குழந்தை, அதுவும் பெண் குழந்தை. அப்போ அந்த பெண் குழந்தை தான் அந்த பெற்றோரை காப்பாற்றணும். பெற்றோரை காப்பாற்றுகிற பொறுப்பும் அவளுக்கு இருக்குது. அவள் கணவன் தடுக்கிறான், புக்ககத்தில் இருக்கிறவர்கள் தடுக்கிறார்கள், அதனால் அவளால் பெற்றோர்களை கவனிச்சிக்க முடியல. அதெல்லாம் லௌகீகமான விஷயம். அது சில குடும்பங்களில் சிக்கல் வரலாம். ஆனால் அவளுக்கு பெற்றோர்களை காப்பாற்றுகிற உரிமையும் உண்டு, கடமையும் உண்டு. பெற்றோரில் யாரேனும் ஒருவர் இறந்து போனால் அவர்களுக்கு கர்மா செய்கிற உரிமை கட்டாயம் உண்டு, செய்யலாம். சரி, ஏன் அப்படி செய்யக்கூடாதுன்னு இன்னொரு காரணம் சொன்னாங்கன்னாக்கா, இந்த வீட்டில் இருக்கிற பெண்களே சாதாரணமாக இந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு காட்டுக்கு போகிற போது வீதி வரை மனைவி, வீடு வரை உறவு. இந்த வீட்டு வாசலே தாண்ட மாட்டாங்க உறவுக்காரங்க. உறவுக்காரங்கன்னா லேடிஸ், லேடிஸில் உறவாக வரவங்க. அதே மாதிரி வீதி வரை, அந்த வீதியில் பணத்தை கொண்டு வச்சு கடைசி புலம்பி அழுகிற வரைக்கும் வீதி வரை மனைவி. காடு வரை பிள்ளை. இந்த காடு வரை பிள்ளைன்னா என் பிள்ளையில் வந்து இப்போ பொண்ணு சேர மாட்டாளா அப்படின்னா, அந்த காலத்தில் ஸ்மசானத்திற்கு போவது என்பது அச்சுறுத்தலான ஒரு விஷயம். அன்றைக்கு ஸ்மசானங்கள் இருந்த நிலையும் தூரமும் அங்கே சூழ்நிலையும் எல்லாமே ஒரு பெண் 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 பிள்ளைக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இயல்பாகவே மனோரீதியாக ஆண்களை விட பெண்ணு பயம் ஜாஸ்தி அப்படிங்கிறது ஒரு, அதுவும் கூட ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரூத். அதுக்கு வேறுபட்டவர்கள் இருப்பார்கள், அதை பொய்ப்பித்தவர்கள் இருப்பார்கள். ஆனால் அது எக்ஸப்ஷன் தான். ஜென்ரலி ஒரு ஆண்மகனுக்கு இருக்கிற அளவுக்கு துணிச்சல். அதனால தான் ஆம்பளையிலேயே ஒரு பையன் துணிச்சல் இல்லைன்னாக்கா அவனை என்னடா பொம்பளை பொம்பளை மாதிரி இருக்கா அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால உடனே எல்லா பொம்பளைங்களும் துணிச்சல் இல்லாதவங்கங்கிற முடிவுக்கும் வர முடியாது, எல்லா ஆம்பளைங்களும் பெந்தங்குள்ளிங்கிற முடிவுக்கும் வர முடியாது. ரெண்டுமே மாறுபடும். ஜென்ரல் இன் ஜென்ரல் பெண்கள் கானகத்திற்கு போனால், அதுவும் ஸ்மசானம் போன்ற ஒரு இடத்துக்கு போனால் அச்சம் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த அச்சம் அவளுக்கு ஏன் அவளுக்கு மட்டும் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னாக்க, அவள் கர்ப்பம் தரிக்கிறவளாக இருக்கலாம், அப்போதே கர்ப்பத்துக்குரியவளாக இருக்கலாம். அப்பா அப்பா செத்து விட்டார், என்ன செய்வாவ? அந்த ஸ்மசானத்துக்கு போக முடியுமா? நெருப்பு போட முடியுமா? போடுறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? அது அந்த குழந்தையை பாதிக்கலாம் இல்லை? அதனால தான் அதெல்லாம் வேண்டான்னு வச்சாங்க. இன் ஜென்ரல் அது ட்ரூத். ஆனால் இன்றைக்கி ஸ்மசானங்கள் அப்படி இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் நிறைய ஸ்மசானங்களுக்கு சமீப காலத்தில் எல்லா ஊர்கள்லையும் போயிட்டு வரேன். அந்தந்த கம்யூனிட்டியில் அந்தந்த ஊர் ஸ்மசானத்தை ரொம்ப அழகாக கட்டுறாங்க. நம்ம ஊரில் கம்யூனிட்டி வைஸு தான் ஸ்மசானம், அதை மறுக்க முடியாது. நீங்கள் வந்து இன் ஜென்ரல் இருக்குது, கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிறது, கார்பரேஷன் கண்ட்ரோலில் இருக்கிறத விட்டுருங்க. நான் சொல்கிறது பொதுவாக அந்தந்த கம்யூனிட்டிக்குன்னு ஸ்மசானம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே இன்றைக்கி எடுத்து கட்டி அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணி அங்கேயே குளிக்கிறதுக்கு, அங்கேயே கர்மா பண்ணிவிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இடம் வச்சுருக்கான். அப்படி நான் பல ஊர்களில் பல இடங்களில் அவங்களே கூட்டிகிட்டு போய் காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இன்றைக்கி கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிற, கார்பரேஷன் கண்ட்ரோலில் இருக்கிற எல்லா இடமும் கூட இன்றைக்கி வந்து எலக்ட்ரானிக் இதில் நடக்கிறது, எலக்ட்ரிக்கல் எரியூட்டுதல். அதனால் அங்கேயும் நல்ல வசதி இருக்குது. அங்கே பயத்துக்கோ அச்சத்திற்கோ எந்த விதமான இடமும் இல்லை. அதனால நீங்கள் இப்போ கூட பார்ப்பீங்க, நிறையா ஸ்மசானங்களுக்கு பெண்கள் வருகிறார்கள், அந்த நிகழ்வுகளில் பங்கேற்கிறார்கள். நீங்கள் யாரும் சொல்லி அலோவ் பண்ணி அதுக்கு ஒரு டெக்ளரேஷன் கொடுத்து வரல. இப்போ அந்த இடம் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது, டவுனுக்குள்ளே இருக்குது, போயிட்டு வந்துடுறாங்க. பெசன்ட் நகருக்கு போகிறதுக்கு என்ன கஷ்டம், யார் வேணால் போவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நமக்கு புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இதெல்லாம் மாறுது. ஆனால் நான் ஏதோ ஒரு புஸ்தகத்தை என்றைக்கோ ஒருத்தன் எழுதினதை வச்சுக்கிட்டு காமிச்சேன். எங்கள் வீட்டு பொண்ணு, ஒரே பொண்ணு, அவளுக்கு அப்பா அம்மாவுக்கு கர்மா செய்ய உரிமை இல்லை என்று சொல்வது மிக அபத்தமானது. இதெல்லாம் நாம தான் தகர்க்கணும். ஏன்னா நம்முடைய தர்மத்தில் ஒரு பெரிய நல்ல லாபம் என்ன தெரியுமா? இது யாரும் சட்டம் போட்டு அவளுடைய சட்டத்துக்கு நம்ம கட்டுப்படணுங்கிறதே கிடையாது. இங்கே ஒரு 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 சர்ச்சு போட்டுடுச்சு ரூலு, அந்த மாதிரி இங்கே கிடையாது. இங்கே வந்து எந்த சங்கராச்சாரியாரும் எனக்கு ரூல் போட முடியாது. நான் சங்கராச்சாரியார்களுக்கு கட்டுப்பட்டவன் அல்ல, எந்த மடாதிபதிக்கும் கட்டுப்பட்டவன் அல்ல. என்னுடைய இண்டிபெண்ட், நானே முடிவெடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இது தப்பான விஷயம்னு சொல்கிறது ரொம்ப அபத்தம். இதை விடுங்க, வருஷா வருஷம் கர்மா பண்ணுறது அவசியம் என்று பட்டால், அதாவது திதி கொடுக்கறதுலேயே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நீங்கள் திதி கொடுக்கறத ஏற்றுக்கிட்டு திதி கொடுக்கலன்னா ஏதோ ஒரு கஷ்டம் வந்துடும்னு நம்புறவரா? அப்படிப்பட்ட குடும்பங்களாக இருந்தால் அந்த பெண்ணும் திதி கொடுக்கலாம், அதுலேயும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் இதெல்லாமே சும்மா யாரோ ஒருத்தன் சொல்லிட்டு போயிட்டாங்கிறதுனால எல்லாம் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கமே தவிர, இதை வந்து இதுக்கு இதான் ஃபைனல், இதான் அத்தாரிட்டேட்டிவ், இவர் சொல்கிறது சாஸ்திர விரோதம், அப்போ நீ சொல்கிறது சாஸ்திரங்கிறதுக்கு என்ன புக்கு இருக்கு? நீங்கள் உங்கள் பரம்பரையில் சொன்னது தானே சார் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் தான் புத்தகம் படிச்சிருக்கீங்களா? கிடையாது. ஆனால் உங்கள் குடும்பத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? உங்கள் தாத்தா பாட்டியே என்ன சொல்லியிருக்காங்க? உங்கள் தாத்தாவுக்கு தாத்தா என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு பெண் குழந்தைக்கு இந்த உரிமை கிடையாதுன்னு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க. மரபு ரீதியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மரபை என்றைக்காவது ஒரு நாளைக்கு உடச்சிட்டு புது மரபை நீ கிரியேட் பண்ண, அதுக்கப்புறம் ஒரு நூறு வருஷம் கழித்து அது இன்னொரு மரபாயிடும். அப்புறம் எங்கள் மரபுன்னு எங்கள் மரபில் உண்டுங்க, அம்ப எங்கள் மரபில் பெண்கள் திதி கொடுக்கறதுனா உண்டுங்க அப்படின்னு சொல்லுவீங்களே. அதனால் இதுக்கெல்லாம் வந்து அத்தாரிட்டேட்டிவ் புக்கும் கிடையாது, அத்தாரிட்டேட்டிவ் ஆளும் கிடையாது. நாம் முடிவு எடுக்கிறது தான். இதை பகுத்தறிவோடு சேர்ந்து பார்த்து பண்ணணும்.